திருஞான சம்பந்த பெருமான் இந்த இறைவர் துருத்தியிலையும் வேள்விக்குடியிலையும் மாறி மாறி இங்கே இருக்கிறார் அப்படின்னு அவர் தான் சொல்றார். நமக்கு எல்லா நேரமும் சாமி இங்க இருப்பாருன்னு தான் நினைக்கிறோம். இங்க இரவிடத்துல மட்டும் இங்க இருப்பாராம். பகல்ல துருத்தின்ற அம்மா சொன்னாங்க குத்தாலம் அப்படின்னு, அது துருத்தின்னு பேரு. துருத்தியில வடகரையையும் தென்கரையையும் இணைத்து பாடக்கூடிய இந்த பாடல். இங்க இருக்கிற சாமி அங்க போயிடுறாரு, அங்க இருக்கிற சாமி இங்க வந்துடுறாரு. இது எதுக்காகன்னா இந்த உயிர்களை பகல்லையும் காக்கணும், இரவுலையும் காக்கணும். பகல்ல மட்டும் பார்த்தா போதும்னு கிடையாது, இரவிலேயும் இந்த உயிர்களை காக்க வேண்டும் என்பதற்காக இந்த தலங்கள்ல ரெண்டு இடத்துலையும் இறைவர் இருக்கிறார் அப்படின்றத திருஞான சம்பந்த பெருமான் இந்த பதிகத்துல விண்ணப்பம் செய்கிறார். இப்போ அப்படியே நான் ஒரு வரி பாடிடுறேன், அடுத்த வரியை நீங்க பாடுங்க. ஏன்னா 3 பதிகம் இருக்கு, கொஞ்சம் விரைவாக பாடுங்க. ஓ.